அதீத சர்க்கரை நோய் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்ற கிட்னி வியாதியில கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்றத பார்த்தோம் நம்ம. இதை ஒரு சில அறிகுறிகள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிகுறிகள்லாம் நமக்கு இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்து ஒரு மருத்துவம் பார்த்துக்கிறது. அதுல சில அறிகுறிகள்: பாதம், முகம், கை, கால் இதெல்லாம் நீர் கோத்துக்கிற மாதிரி வீங்கி இருக்கிறது, தூக்கம் வராமல் இருக்கிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் டயர்டாகவே இருக்கிறது, வாந்தி வர்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கிறது, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகி அரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ரத்தத்தில் பொட்டாசியம் அதிகமாச்சுன்னா ஒரு இதய துடிப்பு கண்ணாபின்னான்னு இருக்கும், படபட படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறி இருந்ததுன்னா உடனடியாக நம்ம மருத்துவரை பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரியான வெளிப்படையான அறிகுறிகள் நமக்கு தெரிகிறதுக்கு நம்ம கிட்னி பாதிப்படைக்க ஆரம்பித்து அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஆயிருக்கணும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு வருதுன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கிட்னி பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். அதனால தான் நம்ம இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரத்த பரிசோதனையில் பிளட் யூரியா நைட்ரஜன், அதாவது பன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மூலியமாகவும் கிரியாட்டின், சீரம் கிரியாட்டின் அளவுகளை வச்சும் நம்ம கிட்னியுடைய ஹெல்த்தை பற்றி, கிட்னியில் இருக்கிற மைக்ரோ ஆல்புமின் அப்படின்ற ஒரு அளவுகளை வச்சு ஆரம்ப கட்டத்திலேயே கிட்னி நமக்கு பழுதாக போகுதா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மைக்ரோ ஆல்புமின் அதிகமாக ஆரம்பிச்சதுனாலே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம இந்த மாதிரி ரத்த பரிசோதனை செய்யணும். அதே போல் ரத்த பரிசோதனை செய்ய முடியலன்னா கூட இருபத்தி நாலு மணி நேர சிறுநீர் பரிசோதனைன்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதம் கிட்னியில் ஆல்புமின் யூரியா, அதாவது கிட்னியில் ஆல்புமின் வெளியில் வருது அப்படின்னு அளவுகள் இருந்ததுன்னா நம்ம கிட்னி பாதிக்கு அடைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்னியோட ஹெல்த்தை அல்ட்ராசவுண்ட் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அதோடைய filtration rate, E G F R, estimated glomerular filtration rate அப்படின்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிட்னி டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னா அதை எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர் வர்றதுக்கு ஒருத்தருக்கு கிட்னி பாதிக்க ஆரம்பித்த நாள்ல இருந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர் வந்துருதுன்னா வேற வழியே கிடையாது, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கிட்னியை நம்ம மாற்றிடணும். இந்த கிட்னி பாதிப்புக்கு முக்கியமான காரணம் சர்க்கரை வியாதி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டைப் டூ டயபெட்டிஸில் இருக்கிறவங்க சரியாக அதை ஹேண்டில் பண்ணாமல் கடைசியில் கிட்னி பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், சர்க்கரை வியாதி அப்படின்றது ஒரு வியாதி இல்லை அப்படின்ற பொய்களெல்லாம் நம்பாமல் ஒழுங்கான ஒரு உணவு முறை, உடற்பயிற்சி, மருத்துவத்தின் மூலமாக சர்க்கரை அளவுகளை நம்ம கட்டுக்குள்ள வைக்கணும். ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர் வர்றது பேஷண்ட்ல அதிகமாக இருக்கிறவங்க டைப் டூ டயபெட்டிஸை சரியாக கவனிக்காமல் இருந்தவங்க அப்படின்னு மட்டும்தான். ஸோ இந்த இடத்துல நம்ம பேலியோ டயட்டை பற்றி பேசி ஆகணும். பேலியோ டயட்டை வந்து சரியாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி சர்க்கரை வியாதியை நம்ம மிக சரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சிலர் மருந்து மாத்திரைகளே இல்லாமல் சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஒரு சிலருக்கு மிக குறைந்த அளவுகளில் உள்ள மருந்துகளை வச்சு நம்ம பேலியோ டயட் மூலியமாக சர்க்கரையை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இந்த டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்ற கிட்னி பாதிப்பு அடையாமல் இருக்கிறதுக்கு சர்க்கரை வியாதி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு ஒரு அருமையான வழி பேலியோ டயட் தான்.